maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பிப்ரவரி மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில குரு பகவான் அற்புதமாக இருக்கார். கன்னி ராசியில கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், தனுசு ராசியில சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் இருக்கா. இந்த சுக்கிர பகவான் 13/2/2024 மகர ராசிக்கு ஜம்ப் பண்ணிடுறார். 4/2/2024 மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் அப்படியே உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ண போறார். மகர ராசியில சூரிய பகவான், புத பகவான் இருக்கார். புத ஆதித்ய யோகத்தை கொடுத்துட்டு 13/2/2024 இந்த சூரிய பகவான் எங்க வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பிரவேசம் பண்ண போறார். கும்பராசியில ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் அங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கார் ஆட்சி. மீன ராசியில ராகு பகவான் குருவோட காரகத்துவத்தை பெற்று அருமையா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசம் 3 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கு, அற்புதமான பெயர்ச்சி. இதுதான் இந்த பிப்ரவரி மாசத்தோட கிரக நிலைகள். இனி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலனை பார்க்கலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் நன்மை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் அற்புதம், பொழுதுபோக்கு காரகன், சந்தோஷக்காரகன், எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவா நீங்க. ஏன்னா ராசிநாதனே அப்படிப்பட்டவர். அப்படிங்கும்போது அந்த ராசியில நீங்க பிறந்துட்டு சந்தோஷம் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்குமே சந்தோஷம் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சோகமே சந்தோஷமா இருக்கும். என்ன கஷ்டங்களே சந்தோஷமா எடுத்துப்பா. என்ன எல்லாத்தையுமே ஏன் அவளை திட்டினாலே சந்தோஷமா எடுத்துப்பா. ஏன்னா இந்த ரிஷபராசியில தான் ரோஹிணி நட்சத்திரத்தெல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவே பிறந்தார். கிருஷ்ண பரமாத்மா எவ்வளோ பேர் திட்டினான்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் அதை சிரிச்சுட்டே இருந்தவர் இந்த கிருஷ்ண பகவான். அதுமாரி இந்த ரிஷபராசியில் இருக்கிறவாள எவ்வளோ பேர் என்ன சொன்னாலும் அதை பற்றிலாம் I don't கேர்னு காளமாடு மாதிரி பேசாமல் இருப்பா. கோபம் வந்தால் தான் அவ்வளோதான், அவளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால் அவகிட்ட வச்சுக்கிறதே ரொம்ப தப்பு. அவள்கிட்ட வந்து சந்தோஷமாக போனேன்னா அவள் வந்து இந்த ரிஷபராசிக்காரா எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துப்பா. என்ன அந்த மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். மாச ஆரம்பத்தில் அற்புதம். ஏன்னா 8ஆம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் இந்த சுக்கிர பகவான் மறைவு ரொம்ப நல்லது தான். கணவன் மனைவி இதெல்லாம் ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அதே மாதிரி எடுக்கிற முயற்சிகள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உங்கள் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில செலவுகள்லாம் கொஞ்சம் அது அற்புதமாக வந்து சேரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக செலவு இருக்கும். குழந்தைகளோட கல்வி செலவு, இதர செலவு அந்த மாதிரிலாம் வரும்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் அதுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. 13/2/2024 இந்த செவ்வாய், இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானத்துக்கு வந்து செவ்வாய் பகவானோட இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை கொடுக்குறார். அதனாலே 9ஆம் இடத்துல இருக்கிற இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் நிறையாவே வரும். நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு வேலை பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தனவரவு தாராளமாக வரதுனால விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. கணவன் மனைவிங்கும்போது ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. கஷ்டப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். 7, 12 குடைய அதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். என்ன சரி பரவாயில்ல, ஒரு 3 நாள் தான் கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. குடும்பத்துலேயும் சரி, குடும்ப உறுப்பினர்கிட்டையும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க. 4/2/2024 இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்துக்கு வந்துடுறார். அற்புதமான அற்புதமான இடம் 9ஆம் இடம். ஏன்னா 7, 8 இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்தார். இப்போ வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். அதனாலே அந்த பாகிஸ்தானத்தில் அவர் ரொம்ப உச்சமடைஞ்சு சஞ்சரிக்கிறதுனால தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவுகள்லாம் உங்களை ரொம்ப விட்டு கொடுக்க மாட்டேன். எல்லா உதவிகள்லாம் செஞ்சு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. அதேமாரி வாழ்க்கை துணை அப்படிங்கும்போது இந்த வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. செவ்வாய் வந்து உடன்பிறப்புக்காரகன் அப்படிங்கிறதுனால உடன்பிறப்புகளின் மூலம் உங்களுக்கு சில அனுபவங்கள், ஆதாயங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு எல்லாமே அருமையாக கிடைக்கும். கொஞ்சம் கூட கவலையே விட வேணாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நீண்ட நாள் கோரிக்கைகளும் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கைலாம் உயர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப அற்புதமாக நடைபெறும். இருந்து வந்த கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்குங்க. கடன் சுமை கண்டிப்பாக குறையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். எப்படி அப்படின்னு ரொம்ப பிரமாதமாக பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. அந்த யோசிப்பெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க, முயற்சியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. அதேமாரி வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், இல்லை வெளியூரில் வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக அந்த முயற்சிகளெல்லாம் மேற்கொள்ளலாம். இல்லை சில பேர் வந்து இந்த நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போய் உத்தியோகம் பார்க்கலாமா அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை அவங்க உபயோகப்படுத்திக்கலாங்க. கேது பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடத்துல கொஞ்சம் குழந்தைகளின் மூலம் செலவுகள் வரலாம். குழந்தைகள் அதாவது குழந்தைகளோட கல்வி செலவு இல்லைன்னா இதர செலவெல்லாம் வரும். குழந்தைகளை ஒரு ஏதாவது ஒரு சுபகாரிய செலவாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீக தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழ்த்த ஒரு சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. 2, 5 கூடிய அதிபதி புத பகவான் பாகிஸ்தானத்துல சூரிய பகவானோட இணைந்து புதாதித்ய யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். அதாவது ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி தனவரவில் இருந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். தடை தாமதங்கள் விலகி தனவரவு தாராளமாக வந்து சேரும். குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சியான சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். அதே மாதிரி புதாதித்ய யோகம் இருக்கிறதுனால மனசுல ஒரு தைரியம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் அந்த வேலையை எடுத்தீங்க அப்படின்னா அற்புதமாக செயலாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே வேலை செஞ்சு அதுக்குண்டான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது இந்த தொழில் வியாபாரத்தில் நுணுக்கமான சில திட்டங்கள் எல்லாம் போடுவேன். இப்படி பண்ணினா அப்படி விசேஷமாக இருக்கும், அப்படி பண்ணினா இப்படி இருக்கும், முன்னேற்றம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். சுகாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன ஓரளவுக்கு, அதாவது 7, 8 அப்படிங்கிறத விட 9 கொஞ்சம் நல்ல இது இடம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அதேமாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தந்தைக்கு ஏதான மருத்துவ செலவுகள் இருந்துன்னா அதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக 13/2/2024 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துக்கு வந்து சனியோட சேர்ந்துட போறார். அதாவது சூரிய பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துடுறார். என்ன சுகாதிபதி உங்களோட ஜீவனாதிபதியோட சேர்ந்துடுறார். அதனாலே உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதன் மூலமாகவே ஒரு சந்தோஷம் இருக்கும், உயர்வுகள் இருக்கும். அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாக நேர்த்தியாக பண்ணுறதுனால ஒரு லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். புதிய கூட்டாளிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு ஒளி தென்படும். அதே மாதிரி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். 9, 10 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில், அதான் சொல்லிட்டேன், சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அதே பலாபலன்கள் தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சசயோகம் இருக்கிறதுனால உங்களோட முன்னேற்றங்கள் அருமையாக ஒன்றன் பின் ஒன்றாக அமையும்.
8, 11 கூடிய அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் எங்க பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. இவர் வந்து குரு வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால செலவுகள் செலவுகள் செலவுகள், சுபகாரிய செலவுகளாக வந்துட்டு இருக்கு. ஒன்று வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் செலவு, இல்லைன்னா குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா குழந்தைகளோட திருமண செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுபகாரிய செலவு உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்குது. இல்லை வீட்டையாவது ஒரு பராமரிப்பு பண்ணணும், அதாவது மராமத்து பண்ணி ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு நினைக்கிறக்கூடிய ஒரு செலவு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. நிறைய செலவுகள். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுட்டா போதும். மற்றபடி தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு செலவு, உத்தியோகத்தில் வேற இடத்துக்கு போகலாமா அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு சில செலவுகள் கண்டிப்பாக வந்து சேரும். இருந்தாலும் இந்த குரு பகவானோட பார்வைங்கும்போது உங்களோட சுகஸ்தானத்தில் விடுறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காது. அடுத்தபடியாக 6ஆம் இடத்துல பார்க்கறதுனால உங்களோட வருமானம் ஓரளவுக்கு வந்து சேரும். கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீங்க. அடுத்து அஷ்டமஸ்தானத்தில் விழுறதுனால உங்கள் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆயுள் விருத்தி அடையும். அதனால கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நிறைய விதத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய அளவில் இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்குங்க. சந்திராசிரமம்னு பார்த்தீங்கன்னா 6/2/2024, 7/2/2024, 8/2/2024 இந்த தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் போட்டு வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக இந்த சந்திராசிரம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை தினந்தோறும் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி வழிபாடு பண்ண பண்ண உங்களோட செல்வ வளம் கண்டிப்பாக பெருகும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் சுமை குறையும், செல்வ வளம் உயரும். அடுத்தபடியாக முடிஞ்சால் ஒரு தடவை, முடிஞ்சால் என்ன மேக்சிமம் ட்ரை பண்ணுங்கோ, திருத்தணி போயிட்டு வாங்கோ. திருத்தணி போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.